அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். ஆடி மாதம் அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பாசம் பொங்க ஆத்தா முகத்தை பார்த்திடுவோம், பக்குவமாய் கூளை நாமும் வார்த்திடுவோம். பாசம் பொங்க ஆத்தா முகத்தை பார்த்திடுவோம், பக்குவமாய் கூளை நாமும் வார்த்திடுவோம். நேசத்துடன் நெய் விளக்கை ஏற்றிடுவோம், நேசத்துடன் நெய் விளக்கை ஏற்றிடுவோம். நெஞ்சுருகி தாயை புகழ்ந்து போற்றிடுவோம், நெஞ்சுருகி தாயை புகழ்ந்து போற்றிடுவோம், நெஞ்சுருகி தாயை புகழ்ந்து போற்றிடுவோம். பாசம் பொங்க ஆத்தா முகத்தை பார்த்திடுவோம், பக்குவமாய் கூழை நாமும் வார்த்திடுவோம். ஈசனது அங்கத்திலே பாதி, அந்த இனியல் நமக்கு பூசுவாள் விபூதி. ஈசனது அங்கத்திலே பாதி, அந்த இனியல் நமக்கு பூசுவாள் விபூதி. தேசமெங்கும் ஏற்றி வைப்பாள் ஜோதி, தேசமெங்கும் ஏற்றி வைப்பாள் ஜோதி. அந்த தேவியினால் தழைக்கும் தர்ம நீதி, அந்த தேவியினால் தழைக்கும் தர்ம நீதி. பாசம் பொங்க ஆத்தா முகத்தை பார்த்திடுவோம், பக்குவமாய் கூளை நாமும் வார்த்திடுவோம். தோஷம் தவிர்க்கும் தாய்மேல் ஆர்வம் கொண்டு, தோஷம் தவிர்க்கும் தாய்மேல் ஆர்வம் கொண்டு, தொடர்ச்சியாக செய்திடுவோம் தொண்டு, தொடர்ச்சியாக செய்திடுவோம் தொண்டு. மாசகற்றும் மாதா அழகினை கண்டு, மாசகற்றும் மாதா அழகினை கண்டு, மகிழ்வுடனே வழங்கிடுவோம் வண்ணமலர் செண்டு, மகிழ்வுடனே வழங்கிடுவோம் வண்ணமலர் செண்டு. பாசம் பொங்க ஆத்தா முகத்தை பார்த்திடுவோம், பக்குவமாய் கூழை நாமும் வார்த்திடுவோம். நேசத்துடன் நெய் விளக்கை ஏற்றிடுவோம், நெஞ்சுருகி தாயை புகழ்ந்து போற்றிடுவோம். நாம் நெஞ்சுருகி தாயை புகழ்ந்து போற்றிடுவோம். நன்றி, வணக்கம்.